அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த பதிவு முக்கியமாக தெய்வீக மூலிகைகள், மாந்திரீக மூலிகைகள், இந்த மூலிகைகளை பற்றியது. இந்த மூலிகைகளை நாம் கையாளும் போதும் மந்திரங்கள் ஜபிக்கும் போதும் நாம் அணிந்து கொள்ள வேண்டிய திலகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நம்முடைய இந்த பதிவு. அந்த திலகங்களை எப்படி தயாரிப்பது என்பது பற்றியும் நான் உங்களுக்கு இதில் விளக்குகிறேன். அதாவது நாம் ஒரு சில மந்திரங்கள் ஜபம் பண்ணுறோம். எதற்காக? சில விஷயங்கள் சித்தியாவதற்காக. அந்த நம்ம என்ன விஷயத்தை வேண்டிட்டு ஜபம் பண்ணுறோமோ அந்த ஜபம் சித்தியாகணும். அந்த மந்திரம் சித்தியானால்தான் நாம் எதற்காக வேண்டிக் கொள்கிறோமோ அது நடக்கும். சரி, அந்த மந்திரம் நம்ம ஜபிச்சுக்கிட்டே இருக்கணுமா? எவ்வளோ நாளைக்கு ஜபிக்கணும்? எவ்வளோ தரம் ஜபிக்கணும்? இதெல்லாம் கொஷின்ஸ் நிறைய கேட்குறீங்க. அதற்கான ஒரு விளக்கம் இப்போ நான் சொல்கிறேன். இப்போது ஒரு மந்திரம் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா, சில அற்புதமான ஒளி அலைகளை, அந்த என்ன மந்திரம் உச்சரிக்கிறோமோ அதற்கு தகுந்த ஒளி அலைகளை அது நம் உடலை சுற்றி ஏற்படுத்துகிறது. அந்த ஒளி அலைகள் நம்மை சுற்றி உள்ள தீய சக்தி, அதாவது நெகட்டிவிட்டிஸை ரிமூவ் செய்து, அதாவது உடைத்து நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் செய்கிறது. இப்போ அப்போது அந்த மந்திரம் எவ்வளோ நாள் ஜெபிக்கணும், எவ்வளோ ஜெபிக்கணுங்க. மந்திரம் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு விஷயம். அதாவது நம்ம எவ்வளோ சொல்கிறோமோ, சொல்லிக்கிட்டே இருக்கோமோ, அந்த வைப்ரேஷன் அப்படியே நிறைய இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த மந்திரங்கள் சித்தியாகிறப்போ நம்ம அந்த ஒரு விஷயத்தை நினச்சி இந்த மந்திரத்தை ஒரு தரம் சொன்னாலே போதும், அந்த காரியம் நடந்துரும். இப்போ எப்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமிகள் மாலை போடுறாங்க இல்லையா? மாலை போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லி சரண கோஷம் சொல்லுவாங்க. மாலை போட்டுக்கிட்டு டெய்லி காலையில் குளிச்சு விரதம் இருந்து உணவு கட்டுப்பாடு, இன்னும் சுய கட்டுப்பாடோடு சில விஷயங்கள், தவறான விஷயங்கள்லாம் செய்யாமல் இருந்து அவங்க அந்த சரண கோஷம், ஓ சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோஷங்கள் போடுவாங்க. அப்போது அந்த மந்திர ஒளி அலை அவங்க கிட்ட அந்த அதாவது ஒரு மண்டலம் அந்த மாலை போட்டு விரதம் இருப்பது ஒரு மண்டலம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு மண்டலம் கண்டினியூஸாக அவங்க இதே போல் பூஜைகள் காலை மாலை செய்து அந்த உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கும்போது அவங்க முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ தேஜஸாக இருப்பாங்க. இன்னும் ஐயப்ப சாமியே அவங்க மேலே இறங்கின மாதிரி ஒரு தேஜஸ் இருக்கும் அவங்க முகத்தில். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஒழுக்கம், மனக்கட்டுப்பாடு, தூய்மையான சூழ்நிலை, அந்த உணவு கட்டுப்பாடு, மேலும் அவர்கள் செய்யும் சரண கோஷம், அந்த மந்திர ஒளி அலை, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு தேஜஸை கொடுக்குது. அந்த 48 நாள் அவங்க அந்த விரதம் இருந்து பூஜை பண்ணி அவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருஷம் பூரா அவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். இது ப்ராக்டிக்கலான ஒரு உண்மை. அதே போலத்தான் நாம் இந்த மந்திரங்கள் நம்ம சொல்லும்போது நம்ம மந்திரங்கள் நம்மளை வந்து எவ்வளோ செம்மையாக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, இப்போ அந்த மந்திரம் வந்து எவ்வளோ முறை ஜெபிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஜெபிக்கலாம். சரி, டெய்லி பூஜை பண்ணுறேன், நான் உட்காந்து இந்த மந்திரம் ஜெபிக்கிறேன் அப்படிங்கிறப்போ அந்த மந்திரம் சுலபமாக சித்தி ஆகணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? நம்ம அதற்கான ஒரு முக்கியமான ஒரு திலகம் தயார் பண்ணிக்கலாம். அந்த மந்திரத்தை சித்தி செய்யக்கூடிய, சுலபமாக சித்தி செய்யக்கூடிய வசிய திலகம். அதாவது நம்ம சொல்கிறோம் தொழில் வசியத்துக்கு மையிருக்கு சொல்கிறோம், அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஜனவசியம், கணவன் மனைவி வசியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து வசிய மைகள் இருக்குன்னு சொல்கிறோம், வசிய பொருட்கள் இருக்குன்னு சொல்கிறோம். அதே போல தான் இந்த மந்திரங்கள், தெய்வங்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய ஜபங்கள், மந்திர ஜபங்கள் சுலபமாக சித்தியாவதற்காக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு மந்திர திலகத்தை நாம் தயார் செய்து கொள்கிறோம். அந்த திலகம் மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கோரசனை, கஸ்தூரி, கற்பூரம், புனுகு, இந்த மாதிரியான முக்கியமான சில விஷயங்களை, இன்னும் பல விஷயங்களை சேர்த்து நம்ம என்ன செய்கிறோம், அதை நல்லா கழுவத்திலிட்டு 24 மணி நேரம் அரைத்து மெழுகு பதமாக்கி அதை நம்ம என்ன செய்யணும், ஒரு வெள்ளிச்சிமிழில் அடைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை நம்ம ஜபங்கள் செய்யும்போது, பூஜைகள் செய்யும்போது அதை நெற்றியில் திலகமிட்டு கொண்டு நாம் அந்த பூஜைகளை செய்தால், அந்த மந்திரங்களை ஜபம் செய்தால் அவை சுலபமாக சித்தியாகும். இந்த ஒரு விஷயத்தை சித்தர்கள் நமக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுவும் இது குறிப்பாக ராமதேவர் அப்படிங்கிற ஒரு சித்தர் இந்த சிறப்பான திலகத்தை பற்றி விரிவாக அவருடைய நூல்களில் சொல்லியிருக்காருங்க. இந்த மூலிகைகள் அப்படின்னு பார்த்தாலே தெய்வவசிய மூலிகைகள் இருக்குது, அஷ்டகன்மங்களை செய்யக்கூடிய மூலிகைகள் இருக்குது, சர்வகாரிய சித்தி மூலிகைகள் இருக்குது, நிறைய மூலிகைகள் இருக்குது. அதே போல் இந்த மூலிகைகளை நாம் கையாளும் போது கூட, அதாவது கையாளும் போது கூட அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு மூலிகை நாம் எடுக்கும்போது எவ்வளவு பூஜா விதிகள் இருக்கோ அந்த மாதிரி அந்த மூலிகை எடுத்து அந்த பூஜை விதிகளை கடைபிடித்து நம்ம அந்த மூலிகைகளை எடுக்கும்போது அது நமக்கு சித்தி தரணும் இல்லையா? அதுக்காகத்தானே அந்த மூலிகை எடுக்கிறோம் நம்ம. அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் என்பதற்கு கூட சித்தர்கள் வந்து ஒரு வசிய திலகத்தை தயார் செய்து அந்த வசிய திலகத்தை நெற்றியில் அணிந்து கொண்டுதான் அந்த வசிய மூலிகைகளை எடுத்தார்கள். அதனால்தான் அவர்களால் அஷ்டகன்மங்களையும் வெகு சுலபமாக செய்ய முடிந்தது. அஷ்டமா சித்திகளையும் வெகு சுலபமாக கையாள முடிந்தது. அதனால நம்ம இன்னொரு பதிவில் தெய்வீக மூலிகைகளுடைய தன்மைகளை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.